ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா ஒரு வேகன்சி நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். எதை பற்றினது அப்படின்னா சிபிஎஸ்இ, அதாவது Central Board of Secondary Education அவங்க கொடுத்த நோட்டிஃபிகேஷன் தாங்க இது. கண்டிப்பாக சிபிஎஸ்சினோடய டீச்சர்ஸ் வேகன்சி அப்படின்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக டீச்சர்ஸ் வேகன்சிக்குரியது இல்லை, அது சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ் இதை பற்றின ஒரு வேகன்சி தாங்க இது. ஸோ இவங்க இதில் யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இந்தியன் சிட்டிசனாக இருக்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். Not only in Tamil Nadu, தமிழ்நாடை தவிர்த்து எல்லாருமே அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இதை அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை ஆன்லைன் சப்மிஷன் அப்படின்னு போட்டு சொல்லியிருக்காங்க. இதில் மொத்தம் நூற்றி பதினெட்டு வேக்கன்சி இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இது செப்பரேட்டாக ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு ரிசர்வேஷன் எவ்வளோ என்னன்ற டீட்டெயிலாக தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ பே லெவல் எவ்வளோ இருக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. Group A, group B, group சின்னு ரெண்டு மூணு தான் பிரிச்சிருக்காங்க. ஸோ குரூப் ஏல வந்து அசிஸ்டன்ட் செக்ரட்டரி, அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது skill education, academics, administrative, training இந்த மாதிரி செக்டார் வைஸாக பிரிச்சும் செஞ்சுருக்காங்க. மொத்தமாக அசிஸ்டன்ட் செக்ரட்டரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ்க்கு பே லெவல் வந்து டென்னு, மொத்த வேகன்சி பதினெட்டு. அதே மாதிரி அசிஸ்டன்ட் செக்ரட்டரி அகாடமிக்ஸுக்கு பதினாறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்கில் எஜுகேஷனுக்கு எட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ட்ரைனிங்க்கு இருபத்தி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு விஷயம், அக்கௌண்ட் ஆஃபீஸருக்கு வந்து எந்த ஒரு ரிசர்வேஷனும் கிடையாது, அன்ரிசர்வேஷனில் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மொத்தம் மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த குரூப் பியில் எத்தனை வேகன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி நாலு வேகன்சி இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று வந்து ஜூனியர் இன்ஜினியர், இன்னொன்று வந்து ஜூனியர் செல டிரான்ஸ்லேட் ஆஃபீஸர் தான் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக சேர்த்து இருபத்தி நாலு வேகன்சி இருக்குது. அதே மாதிரி குரூப் சியில் அக்கௌண்ட்டுக்கு பே லெவல் ஃபோர், அதுக்கு வேகன்சி எத்தனை பேர்னா ஏழு பேர் கூட கேட்டிருக்காங்க. ஜூனியர் அக்கௌண்டன்ட்டுக்கு பே லெவல் வந்து டூ தான், மொத்தம் இருபது வேகன்சி கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் கேண்டிடேட்ஸ் வந்து நிறைய டீட்டெயில்ஸ், அதாவது eligibility criteria, age relaxation, exam fee, pay scale, examination city, important instruction, schemes, syllabus of examination இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் அவங்க நம்ம இது கொடுத்துருக்காங்க. W W dot C B S E dot N I C dot இன்னு கொடுத்துருக்காங்க மெயின் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் போய் உங்களுக்கு தேவையானதை கலெக்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நம்ம ஜாப் ஓரியன்டாக நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, see you friends.